வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசிக்குள் வரக்கூடிய 12 லக்கண நண்பர்களுக்கும் இந்த செவ்வாய் திசையின் காலம் அல்லது செவ்வாய் திசை எப்படி இருக்குது, நல்லா இருக்குமா அல்லது சரியில்லாமல் இருக்குமா அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த 81 நாள் இந்த 12 லக்கணத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவினுடைய நோக்கமே. இது பொதுவாக 12 லக்கண நண்பர்களுக்குமே இது பொருந்துங்க. தனி மனிதனுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய நிலை, அதனுடைய பெயர்ச்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. எதுக்கு முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா, திருமணம், ஒரு நிலம் வாங்குறது, வேலை, அதோட ஆரோக்கியம், இந்த நாளும் வந்து ஒரு மனிதனுக்கு சரியாக அமைஞ்சால் எல்லாமே நன்மையாக முடியும். ஏன்னா அந்த நாளை வச்சு தான் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத 90% சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம். செவ்வாய் திசையினுடைய காலம் ஒவ்வொருவருக்கும் அவங்க வாழ்நாளில் 7 வருஷம், இதை வச்சு தான் நல்லது கெட்டது எல்லாமே நடந்து முடிஞ்சிருது நம்ம லைஃப்பில். அந்த வகையில் இப்போ நடக்கக்கூடிய செவ்வாய் வக்கர பெயர்ச்சியும் சரி, உங்கள் ஒவ்வொரு லக்கணத்துக்குமே இந்த செவ்வாய் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த 12 லக்கணத்துக்கு எந்த லக்கணம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதுமே நீங்கள் இந்த பதிவு பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும். இந்த செவ்வாய் திசையின் காலத்தில் அல்லது செவ்வாய் திசையால் முதல்ல மேச லக்கணம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, மேச லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து பெரிய அளவு ஃபேவராக இல்லைன்னு சொல்லலாம். செவ்வாய் இருக்கக்கூடிய இடம், செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துக்கு வேறு ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைச்சாதான் மேச லக்கண நண்பர்களுக்கு நன்மை கிடைக்கும். அதுவும் கொஞ்சமாக தான் கிடைக்கும். அந்த கொஞ்சம் கூட உங்கள் ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் மேச லக்கண நண்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியும் சரி அல்லது செவ்வாயால் வரக்கூடிய நல்ல பலன் தீய பலன்களும் சரி மாறுபடுது. ஸோ உங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்துக்கணும். அடுத்ததாக ரிஷப லக்ன நண்பர்களுக்கு, ரிஷபத்துக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து வருவாயை விட வீண் விரயத்தை வந்து கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது ரிஷப லக்கணத்துக்கு ஒரு எழுதப்படாத விதினே சொல்லலாம். எப்பெல்லாம் வந்து செவ்வாயினுடைய நிலை எந்த ராசி நட்சத்திரத்துக்குள்ளே மாறினாலுமே சரி, அது எந்த பிளேஸுக்கு மாறினாலுமே சரி, உங்களுக்கு இந்த தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சமாவது இருக்கும். அதுதான் அந்த எழுதப்படாத விதிங்கிறது. செவ்வாய் திசை நடக்கக்கூடிய 7 வருஷம் அது எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஒரு ராசிக்குள்ளே சனி திசை வந்தால் எவ்வளோ சிரமத்துக்கு ஆளாகுமோ அந்த அளவுக்கு ஒரு சிரமத்தை வந்து கொடுக்கக்கூடியதாகவும் இந்த ரிஷப லக்கணத்துக்கு இருக்கும். ரிஷப லக்கணத்துக்கு இதில் இன்னொரு ப்ளஸ் இருக்குங்க. ரிஷப லக்கணக்காரர்களுக்கு அமையக்கூடிய திருமண வாழ்க்கை துணை பேரன்பு ஒன்றிருப்பாங்க ரிஷப லக்கணக்காரர் மேலே. வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் பாக்கியம் ரிஷப லக்கணக்காரர்களுக்கு நிறையாவே இருக்குது. உங்களுக்கு இந்த செவ்வாய் திசையினால் உங்கள் ஜாதகம் சரியில்லை அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் ஜாதகப்படியே உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி தான் அமையும். அதிர்ஷ்டம் நிறைந்தவங்களும் அமைவாங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் லக்கணம் சரியில்லை அப்படிங்கிறத மறந்துட்டு உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை அனுபவிச்சிருப்பீங்க அப்படிங்கிறதையுமே நீங்கள் உணர்ந்துக்குங்க. அடுத்ததாக மிதுன லக்கணம். மிதுன 6, 11க்கு சொந்தக்காரர் செவ்வாய் பகவான். அதனால் மிதுன லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் பகவானால் பல பல அதிர்ஷ்டம் வந்து உருவாகும். ஆனால் 6ஆம் இடத்தை விட 11ஆம் இடம் வந்து சரியில்லாத பலனை வந்து கொடுக்கும் செவ்வாய் பகவானால். 6 நல்லா இருக்கும், 6, 11 நல்லா இருந்துச்சுனாலுமே இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியில்லாத ஒரு பலனை கெடுக்கும். மிதுன லக்கணம் வந்து உபய லக்கணம் அப்படிங்கிறனால மிதுன லக்கணத்துக்கு 2, 7, 11க்கு செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. பாதகாதிபதி அப்படின்னா என்னென்னா சரியில்லாத இடத்துல நிற்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 11 அப்படிங்கிறது சரியில்லாத இடத்துல போய் அந்த செவ்வாய் நிற்கிது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பாதகாதிபதினு சொல்லலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்பிக்கை துரோகம், காரியத்தடை, பொருள் திருட்டு, வீண் பழியில் வந்து சிக்கிறது, பழைய பிரச்சனைகளால் வந்து மனம் அலைச்சல் படுறது, மனம் உளைச்சல் அதிகமாகிறது, இதெல்லாமே வந்து பாதகாதிபதியுடைய பலன் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாதகாதிபதி நேரத்தில் தாங்க முடியாத துன்பம் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அதை வந்து கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது கடகலக்கண நண்பர்களுக்கு கடகலக்கணத்துக்கு செவ்வாய் வந்து ஜீவனாதிபதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரம் அப்படி சொல்லுது. ஜீவனாதிபதி அப்படின்னா என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 10ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். 10ஆம் இடம் கடகலக்கணத்துக்கு ஜீவனாதிபதி ஸ்தானம் அப்படிங்கிறனால அந்த இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பிஸ்னஸ்ஸு, ஜாப்பு, உங்கள் ஃபேமிலி இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பெயர்ச்சி கடகலக்கணத்துக்கு ஒரு நல்ல நிலைன்னே சொல்லலாம். தொழில் நல்லா இருக்கும், குடும்பம் மகிழ்ச்சி, நல்ல இடத்துக்கு ஒரு வீடு நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறது, இல்லை வாடகை வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு போகிறது, வேலை உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி தொழில் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த காலத்தில் கடகலக்கணக்காரர்களுக்கு செவ்வாயை கண்டு பயக்க தேவையில்லை. நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கூட இப்போ நடக்கக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறது அந்த 10 அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கு நல்ல ஒரு சுக ஜீவனத்தை கொடுக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து ஹாப்பியாக நீங்கள் சம்பாதிக்கலாங்க. அடுத்ததாக அஞ்சாவதாக சிம்மலக்கணக்காரர்களுக்கு இதுதாங்க சூப்பராக இருக்குங்க. சிம்மலக்கணக்காரர்களுக்கு இது பார்த்திங்கன்னா சுப பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சுப பாக்கியாதிபதினா ஜாதகத்தில் 9ஆம் வீட்டில் ஆட்சி செய்யும் கிரகம் பாக்கியாதிபதினு சொல்கிறோம். அந்த இடத்துல யோகம் தரக்கூடிய இன்னொரு கிரகம் இணைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த கூட அந்த 9ல் வந்து இன்னொரு கிரகம் சுப கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் சுக பாக்கியாதிபதினு சொல்கிறோம். இது சாதாரண விஷயம் இல்லைங்க, அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம்னு சொல்கிறத விட பேரதிர்ஷ்டம்னு சொல்லலாம் சிம்மலக்கண நண்பர்களுக்கு. இந்த காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல நல்லது கிடைக்கக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். சின்ன சின்ன நஷ்டம், பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். இது லைஃப்பில் எல்லா ஃபேமிலிக்குள்ளேயுமே எல்லா உறவுகளுக்குள்ளுமே இது இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது. பிஸ்னஸ் அப்படின்னு வரும்போது ஒரு சின்ன சின்ன இழப்பு, ஒரு எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறது தான் செய்யும். ஆனால் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்குங்க. சிம்மலக்கணக்காரர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இப்போவே வந்து இந்த செவ்வாய் திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இப்போவே வந்து ஒரு வெளியூர் கோயில் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணி 2-3 கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. அப்படி போயிட்டு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதில் ஒன்று முருகப்பெருமானுடைய கோயிலாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சிம்மலக்கணக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே ஃபேவரபுளாக இருக்குது. இப்போன்னு இல்லை, இந்த பயிற்சி மட்டும் இல்லை, பொதுவாகவே உங்கள் லக்கணத்துக்கு. அதனால் நீங்கள் வந்து முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யணும். முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் செய்கிறத தாண்டி செவ்வாய் ஆதிக்கம் உள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வைத்தீஸ்வர சுவாமியை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இன்னுமே யோகங்கள் அதிகரிக்கும் சிம்மலக்கண நண்பர்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்சால் இதை நீங்கள் பண்ணிவிட்டு வந்து உங்களுடைய பலனை வந்து ட்ரிபிளாக மாற்றிக்குங்க, சரிங்களா? அடுத்தது கன்னி லக்கணத்துக்கு. கன்னி லக்கணத்துக்கு 3ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்திய நிலையை செவ்வாய் பகவான் தராருங்க. நிறைய நன்மை அப்படின்னு இருக்கு சொல்லாங்க இதுக்கு. அதுவுமே ஒரு நல்ல கிரகத்தினுடைய ஒரு நட்பார்வை, சுப பார்வைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது கிடைச்சது அப்படின்னா செவ்வாய் பயிற்சியின் போது நிறைய நன்மை கன்னி லக்ன நண்பர்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வாழ்த்துக்கள்ங்க. அடுத்ததான் ஏழாவதாக துலாம் லக்ன நண்பர்களுக்கு. துலாம் லக்னக்காரர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் சுப கிரக பார்வை இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. ஏதாவது ஒரு சுப கிரக பார்வை இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய்க்கு கிடைச்சது அப்படின்னாலுமே எதிர்பாராத நன்மைகள் துலாம் லக்ன நண்பர்களுக்கு கிடைக்கும். எந்த சுப பார்வையும் இல்லாமல் உங்கள் ஜாதகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தன சப்தமாதிபத்தியம் அப்படிங்கிற நிலைக்கு செவ்வாய் பகவான் தள்ளப்படுவாருங்க. ஸோ அதனால் ஒரு நல்ல பலனை வந்து பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் நல்ல ஒரு இறை வழிபாட்டில் இந்த 81 நாள் முழுமையாக உங்களை வந்து ஆட்படுத்தி கொள்ள வேணும். எதனால் அப்படின்னா சின்ன சின்னதாக நோய், கடன், ஒரு சின்ன விபத்து இதெல்லாமே நடக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு ஃபுட் பாய்சன் ஆகிறது, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு உருவாகிறது, இதெல்லாமே வந்து துலாம் லக்ன நண்பர்களுக்கு உருவாகும். பயக்க தேவையில்லை. பட் வழிபாட்டு மூலமாக நீங்கள் இதை சரி பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு தான், உங்களை பயமுறுத்துறதுக்கானது இல்லை. ஸோ இந்த நேரத்தில் நம்ம சரியாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதான்னு வச்சுக்குவேன். இப்போ நம்ம வெளியே போகிறோம், மழை வர மாதிரி இருக்குது, போகும்போதே நம்ம கொடையை எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ மழைக்கு கொடை தான் பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி அதுக்காக நீங்கள் பயந்து போயெல்லாம் நீங்கள் நடுங்க தேவையில்லை. ஒரு நல்ல இறை வழிபாடு, தெளிந்த சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா எல்லா லக்கணக்காரர்களுக்குமே சரியில்லாத போது அது வந்து நமக்கு சரியாக மாறி போயிடும். அதுதான் சரிங்களா. இதில் இன்னொன்று என்னென்னா உங்கள் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இது வந்து பொது பலன் தான், நாம் இப்போ கேட்டுட்டு இருக்கிறது பொது பலன் தான். இதில் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த பலன் வந்து ஆப்போசிட்டாக உங்களுக்கு ஃபேவராக நிறைய நன்மைகள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக எட்டாவதாக விருச்சக லக்கணம் நண்பர்களுக்கு. விருச்சக லக்கணத்துக்கு லக்கணம் அதோடு செவ்வாய் வீட்டை வந்து குரு பகவானுடைய பார்வை இருக்குது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். இது நன்மை இல்லை அப்படின்னாலுமே ஓரளவுக்கு ஒரு சரியான ஒரு வருமானம், ஒரு திருப்தியான ஒரு வாழ்வு செவ்வாய் பகவானால் விருச்சக லக்கண நண்பர்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு வைரஸ் காய்ச்சல் வர்றது, அதுபோல் வீண் செலவுகள் வந்து உருவாகிறது, வருமானத்தை தாண்டி அந்த விரயம் அப்படிங்கிறது உருவாகிறது, இதெல்லாமே வந்து ஒரு செவ்வாய் பகவானால் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எதையுமே திட்டமிட்டு நீங்கள் நடந்துக்கிற போது விருச்சக லக்கண நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலமாக மாறுங்க. அடுத்தது இந்த கிரேட் தனுசு லக்கண நண்பர்களுக்கு. இப்போ நாம் பார்த்த லக்கணத்திலேயே பார்த்தீங்கன்னா கடக லக்கணம், அடுத்தது வந்து simma lakkanam, அடுத்ததான் தனுசு லக்கணங்க.
இந்த 81 நாள் நீங்கள் தாங்க ஹீரோ. இந்த 3 லக்கண நண்பர்களுமே ஹீரோ. எல்லோருத்துக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னாலுமே 100% ஒரு முழுமையான நன்மையை கிடைக்கும் அப்படின்னா அது வந்து இந்த 3 லக்கண நண்பர்களுக்கு தான். மற்றவங்களுக்கு ஒரு 70, 80, 90 அப்படின்னு ஒரு மார்க் போட்டால் கூட உங்களுக்கு 100க்கு 100 அப்படின்னு சொல்லலாம். தனுசு லக்கணத்துக்கு செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லலாம். தனுசு லக்கணத்துக்கு இந்த காலகட்டம் வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க, கஷ்டங்களிலிருந்து மீண்டு நீங்கள் வெற்றி பெறுவீங்க, உத்தியோகத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, குடும்பத்தில் வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சமுதாயத்தில் வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க, திருமண வாழ்க்கையில் வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க, புது தொழில் உருவாக்கி அதில் வெற்றி பெற்று மகிழ்ச்சியாவீங்க, கல்வியில் பெரிய வெற்றி கிடைக்கும், அரசியலில் புது பதவி அந்தஸ்துன்னு சொல்லி பெரிய வெற்றி கிடைக்கும், பெரிய பொறுப்புகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இனிமேல் உலகத்தையே நீங்கள் திரும்பி பார்க்க வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு, ஊரே உங்களை திரும்பி பார்க்கும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த வெற்றிகள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். நான் உங்களுக்கு தலைப்பில் சொன்ன மாதிரி தனுசு லக்கண நண்பர்களுக்கு டாப்பு டக்கர்னு சொல்லாங்க. அடுத்தது 10வதாக பார்த்தா மகர லக்கணம். இந்த மகர லக்கணத்துக்கு செவ்வாய் லாபாதிபதினு சொல்லலாம். செவ்வாய் திசையில் தொழில், குடும்பம், பூர்வீக சொத்து கிடைக்கிறது, வம்பு வழக்குகள் வெற்றி வர்றது, கடன்கள் அடைபடுறது அப்படின்னு சொல்லி அனைத்திலுமே நன்மை செவ்வாய் திசை காலத்தில் மகர லக்கண நண்பர்களுக்கு கிடைக்கும். சுப விரயங்கள் உருவாகும். ஆனாலும் உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் அப்படிங்கிறது மகர லக்கண நண்பர்களுக்கு கம்பல்சரி உண்டு. அடுத்து 11வதாக கும்ப லக்கண நண்பர்களுக்கு இந்த 3 10க்கு ஆதிபத்திய யோகம் பெறும் செவ்வாய் பகவான் கும்பலக்கணத்திற்கு பல பல நன்மைகளை வந்து கொடுப்பார். அந்த நன்மைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறு போராட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சாலுமே ஒரு சின்ன மன உளைச்சல் ஏற்பட்டு நிறையா உழைச்சதுக்கு அப்புறம் அந்த வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். கும்பலக்கணத்துக்கு வெற்றி இருந்தாலுமே உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருந்தால் சுக வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இது ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்க, ராஜ வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. செவ்வாய் சுக்கிரன் இணைவு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு சொல்லி உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாங்க ராஜா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதிர்ஷ்ட தேவதை எப்போதும் உங்கள் வாசல் கதவை தட்டுவார் அப்படின்னா அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து தனுசு லக்கணத்துக்கு அடுத்ததாக கும்பலக்கணம் தான் வந்து அடுத்த நிலையில் இருக்குது. மிகப்பெரிய நன்மைகள் தனுசு லக்கணம் கிடைச்சாலுமே கும்பலக்கண நண்பர்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த செவ்வாய் திசை காலங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா 12வதா மீன லக்கணம் எப்படி இருக்குது? செவ்வாய் பகவான் லக்கணத்திற்கு 2ஆம் வீடு அப்படிங்கிறனால செவ்வாய் திசைகளில் கொஞ்சம் எதிர்பார்க்காத சின்ன சின்ன விரயங்கள் உருவாகும். பெரிய நன்மை எதிர்பார்க்க முடியாது. நன்மை இருக்குது, ஆனால் பெரிய நன்மை எதிர்பார்க்க முடியாது. கலவையான பலன்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கலவையான பலன்கள் இருக்கும். அதுவே உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாயோட குரு பகவானுடைய இணைவு இருந்தால் தொழில், வியாபாரம், வண்டி வாகன யோகம், எடுத்த செயலில் வெற்றி, முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். குரு பார்வை இல்லை அப்படின்னா சற்று முன்னும் பின்னுமான பலன்கள் தான் மீனலக்கண நண்பர்களுக்கு இருக்குங்க. அதாவது கலவையான பலன்கள்னு சொன்ன மாதிரி அந்த முன்னும் பின்னுமான ஒரு பலன்கள் தான். இப்போ நம்ம பார்த்த அந்த லக்கண நண்பர்கள்லேயே முதல்ல நான் ஒரு 3 லக்கணம் சொன்னேன். அது அடிஷ்னலாக இன்னொன்று சேர்த்திக்கலாம், 4வதாக அதுதான் கும்ப லக்கணம். உங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறனாலுமே மற்ற லக்கண நண்பர்களுக்கு ஓரளவாவது நன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். இது வந்து வக்கர பயிற்சி அப்படிங்கிறதுனால நன்மை நடக்கும். அதுவும் இல்லாமல் உங்கள் சுய ஜாதகத்தில் மற்ற கோள்களினுடைய இருப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். மற்றவனுடைய வீடெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்து இந்த செவ்வாய்க்கு ஒரு சுப பார்வை கிடச்சி அதனால் வந்து செவ்வாய் பகவான் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்தால் அதன் மூலமாக நிறைய நன்மை கிடைக்குது. இந்த பதிவு அப்படிங்கிறது 12 லக்கண நண்பர்களுக்குமே ஒரு ஒரு பொது பலன் தான். அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் ஒன்றும் அலட்டிக்க தேவையில்லை, சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ எல்லாமே வந்து நன்மை நடக்கும். நாள் எண் செய்யும், கோள் எண் செய்யும், வினைதான் எண் செய்யும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் பயப்பட தேவையே கிடையாது. இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கும் இதுக்கும் சற்று மாறுபாடு இருக்குது அப்படிங்கிறனால நீங்கள் ஒரு திருமணம், தொழில், நீங்கள் வியாபாரம், உங்கள் ஆரோக்கியம் சம்மந்தமாக ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தைரியமே அதை வேணாலும் பார்க்கலாம். உங்கள் அஸ்ட்ராலஜர் கொண்டு கொடுத்து நீங்கள் அதை செக் பண்ணிக்கங்க, தப்பே கிடையாது. நண்பர்களே, இந்த பதிவு இந்த செவ்வாய் திசை காலத்தில் செவ்வாய் பகவான் இந்த 12 லக்கணக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல், பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வு பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.